பாண்டியம் தலை துவங்கியிருந்த காலத்தில் அண்டை நாடுகளோட வணிகம் செய்கிறதுக்காக கடலில் வங்கம் செலுத்தினவங்க வங்கப்பள்ளர்கள். இவர்கள் மீன் பிடித்தல வாழ்வியலாக கொண்டு வாழுகிற நெய்தல் நில பரதவர்கள் கிடையாது. வங்கப்பள்ளர்கள் மருத நிலக்குடிகள். கருத்தியல் அடிப்படையில் கட்டுமரம்தான் மனுஷன் உருவாக்கி பயன்படுத்திய முதல் மிதவை. தொடக்கத்தில் குளத்தில் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. பிறகுதான் கட்டுமரம் கடலுக்கு நாளடைவில் சென்றிருக்கு. கட்டுமரம் தான் கப்பல்களுக்கெல்லாம் மூதாதை. இதே போல் வங்கம்ங்கிற சொல்லும் மருத நிலத்தில் தான் உருவானது. பயணத்துக்காக மாட்டு வண்டியில் அமைக்கப்பட்ட கூரையுடைய வண்டி, அதாவது கூட்டு வண்டி, வில்லு வண்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வண்டியை தான் வங்கம், வங்க வண்டின்னு ஆதியில் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு பரிபாடல் 20ல் நீர் ஊர் அரவத்தால் துயில் உணர்வு எழில் தின்தேர் புரவி வங்கம் பூட்டவும் வங்கப்பாண்டியில் தின்தேர் ஊறவும் வயமா பண்ணுன மதமா பண்ணவும். இந்த பாடலை கவனிச்சிங்கன்னா வைகையில் வர்ற வெள்ளத்தோட ஓசையை கேட்டு மக்கள் எழுந்து ஓட பரபரப்பில் வங்கத்தில் பூட்ட வேண்டிய மாடுகளை தேரில் பூட்டியும், தேரில் பூட்ட வேண்டிய குதிரைகளை வங்கத்தில் பூட்டியும், யானையில் ஏற வேண்டியவன் குதிரையில் ஏறியும், குதிரையில் ஏற வேண்டியவன் யானையில் ஏறியும் தெரிச்சு ஓடிருக்காங்க வைகையில் வர்ற வெள்ளத்தை கண்டு. இப்போது பாடலில் வந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சிருப்போம். நம்முடைய உழவு எருதைத்தான் பாண்டி அப்படின்னு பரிபாடலில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த பாண்டியில் எருதில் பூட்டி இருக்கிற வண்டிக்கு பேர் தான் வங்கம். பாண்டிய பேரரசு அண்டை நாடுகளுக்கு நெடுங்காலமாக பயணம் செய்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த வங்கம். இந்த வங்கத்தை இயக்கிறதுக்காகவே வாழ்வியலாக விளங்கியவர்கள் தான் வங்கப்பள்ளர்கள். இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்வியல் கிடையாது. ஆனால் வங்கப்பள்ளர்களை அடையாளப்படுத்துகிற விதமாக கொற்கை பகுதியில் வாழுகிற பள்ளர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலை கட்டிய நாட்டார் பள்ளர்களுடைய குழுக்களில் ஒரு பிரிவானவர்கள் தான் இந்த வங்கப்பள்ளர்கள். இவர்களுடைய எச்சமாக திருச்செந்தூர் கோட்டை தெருவில் அமைந்திருக்கிற இந்த சிதலமடைந்த வங்கப்பள்ளர்களுடைய பழைய மடம்தான் இது.
இதெல்லாம் திருச்செந்தூர் முருகன் கோயிலோட மரபு வழிபாட்டு உரிமைகளோட ஆவணம் இது. இது தவிர கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்கள் வங்கப்பள்ளர்களை பற்றி ஆய்வறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நீங்களே தேடி படித்து தெரிஞ்சுக்கலாம்.
மல்லர்னு சொல்லக்கூடிய உங்க இந்த மருதன், எனக்கு வந்து நீங்க மல்லர்ன்ற வர நீங்க வந்து மருத நில மக்கள், மருத நில மக்கள் உலக நாகரிகத்துக்கு ஒரு நெல் விவசாயத்தை சொல்லி கொடுத்த மக்களை தான் நான் உங்களை பார்க்கறேன். ஏன்னா இப்போ வந்து அப்போ ஒரு இயற்கையை, வேளாண்மையை, பருவநிலையை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் கடல்ல போறவன், எனக்கு கடலுடைய பருவநிலை முக்கியம், பூமி அச்சு சொல்ற முறை முக்கியம், அந்த பூமி சொல்ற இடத்துல இந்த தமிழக நிலம் இருக்கக்கூடிய இடம் முக்கியம். அதன் மூலமா இந்த 17 லட்சம் வருஷம் முன்னாடியே விலங்குகளை கொண்ட மனுஷன் வாழ்ந்தது வட தமிழகம் இப்ப ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த மாதிரி விஷயத்தை அடங்கினதுல உலக நாகரிகத்துக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்த ஒரு நாகரிகமா நம்ம மருதநில நாகரிகத்தை நான் பார்க்கிறேன். இதுதான் அந்த குடும்பகர் சொல்லக்கூடிய படகு. இன்னைக்கும் ஜஞ்சிபார்னு சொல்லக்கூடிய இடத்துல இயங்கிட்டு இருக்கு. இந்த படகுடைய பெயர் இந்த கப்பலுடைய பெயர் வந்து குடும்பகர். இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த குடும்பன்றதை பத்தி இன்னைக்கு வேர்ல்டுல எத்னாலஜிக்கல் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. குடும்பன், ஆல்டர்னேட்டிவ் பீப்புள், தேவேந்திரா, காலாடி, கொடியன், குலத்தன். பாத்தீங்கன்னா அந்த குளம்ன்ற வார்த்தை அங்கேயும் வந்துடுது பாருங்க. ஏன்னா துளைன்னு சொல்லக்கூடிய பள்ளம்ன்ற பகுதியில் இருந்த நீரை வந்து தேக்கி விவசாயம் பண்ணதால இந்த மக்களுக்கு வந்து பள்ளர்ன்ற பெயர் வந்தது. அது வந்து நிச்சயமா இழிவுபடுத்தக்கூடிய பெயர் கிடையாது. ஆனா அதே பெயரை பின்னாடி தன்னுடைய வெறி, தன்னுடைய பழி தீர்த்துக்கிறதுக்காக இந்த சாளுக்கியர் சொல்லக்கூடியவங்க அந்த சொல்லை பயன்படுத்தினாங்க. அதனால அந்த சொல்லு வந்து ஒரு இழிவுபடுத்துற சொல்லா நான் பார்க்கல. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா லட்சத்தீவுல போனீங்கன்னா மூப்புன்ற சொல்லுக்கு முக்கியம் இருக்கு. லட்சத்தீவு ஏன்னா நான் என்னுடைய ஆய்வு கடல் ஆய்வுக்காக நிறைய தீவுகளுக்கு போயிட்டு இருக்கேன். லட்சத்தீவுல ஜஸ்ரீன்னு சொல்லக்கூடிய மொழி பேசுறாங்க. 65% தமிழ் கலந்தது. அங்க மூப்புன்ற சொல், ஆவா என்ற சொல், அந்த மாதிரி அத்திரின்ற சொல்லுக்கெல்லாம் மிக முக்கிய மரியாதை. பெண்ணை வந்து மடந்தைன்னே சொல்றாங்க. ஒரு 25 வயசு பெண்ணை பார்த்தாங்கன்னா மடந்தைன்னே சொல்றாங்க. பெண்ணை பெண்ணை தான் சொல்றாங்க. அதே மாதிரி தண்ணி தான் சொல்றாங்க. நம்மளாம் சாதம் ரைஸ்ன்னு சொல்றோம், அவங்க சோறுன்னே சொல்றாங்க. இந்த தீவுல இருக்க மக்கள் கிட்ட இன்னைக்கும் நம்முடைய பழைய சங்க இலக்கிய தமிழ் வார்த்தைகள் அப்படியே இருக்கு. இது வந்து நீங்க எத்னாலஜிக்கல் ஸ்டடீஸ்ல முழுக்க முழுக்க இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டடி பண்ணி கம்ப்ளீட்டா சமயத்துல இந்த விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த மக்களா இந்த மூப்பன்ற மக்களையும் இந்த குடும்பன்ற மக்களையும் இன்னைக்கு பார்த்துட்டு வராங்க. இப்ப இந்த
உலக கடலோடிகளுக்கு நம்ம பாண்டியர்கள் தான் முன்னோடி. இந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கிறத தாண்டி இன்னைக்கு நம்ம பாண்டியத்தோட தடயத்தை கண்டுணர்ந்து அடுத்த கட்ட தகவல்களை தேடுறதுக்கு இந்த பல்லவங்கத்துடைய ஆய்வுகள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கும் இந்த பாண்டிய மரபு பெயர் மறைஞ்சிராம பல்லாசிப்னு உலகம் முழுக்க இந்த பெயர் பரவி கிடக்கு. நீங்கள் இதை கண்டிப்பாக தேடி பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த பல்லவங்கத்தை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காகவே ஏற்கனவே கிரேக்க ரோமானிய வரலாற்று தொடர்பை காணொலி மூலமாக பதிவு செஞ்சுருக்கிறேன். வங்கப்பல்லர்களுடைய கட்டமைப்பை முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.